ஒவ்வொரு நாளும் நீங்க மாலை வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றீங்க, வந்ததும் ஒரு கதவை சாத்திக்கொள்ளுங்க, புரியுதுங்களா? காலையிலிருந்து மாலை வரை யார் யாரெல்லாம் உங்களை காயப்படுத்துனாங்களோ அவங்கள நினைச்சுக்கோங்க. நீங்கள் அந்த கோபத்தெல்லாம் ஒரு பாத்திரத்தில் கொட்டிவிட வேண்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்க? உறவுகள் மேம்பட என்ற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். வாத பித்த கபம். வாதம் என்பது, பித்தம் என்பது, கபம் என்பது நமக்குள்ள இருக்கும் ஆற்றல்கள், ரொம்ப நல்லது. ஆனால் வாத தோஷம், பித்த தோஷம், கபதோஷம் இவை நமக்குள் இருக்கிற வியாதிகள். ஆகவே அன்றாடம் நமக்கு கோபம் வருகிறது, இது நியாயம்தான். ஒரு நாளைக்கு 20 முறை கூட நீங்க கோபப்படலாம், எந்த தவறும் கிடையாது. பிறருக்கும் உங்களுக்கும் கெடுதல் செய்யாத வரை. சரி, இந்த கோபத்தை சரியாக புரிந்து கொண்டால் தானாகவே நமது உடலும் உள்ளகமும் உற்சாகம் அடைகிறது. கல்லீரலுக்கு மிகப்பெரிய உணவு நீங்க கோபம் அதை வெளியே எடுத்துடணும். ஆனால் கோபத்தை வெளியே எடுக்காமல் நமது மனதிலே அதை முடிச்சு முடிச்சு வைத்து, அதை அமுக்கி அமுக்கி வைத்து இவ்வாறாக பல நாட்கள் இருந்தா என்னாகும்? பித்தம் பித்த தோஷமாக மாறிவிடுகிறது. ஆகவே பித்தம் நல்லது, ஆனா பித்த தோஷம்தான் நல்லது கிடையாது. ஆமா, இதெல்லாம் நீங்க சொல்றீங்க சரிதான், எப்படி மன்னிக்கிறது அதை சொல்லுங்க. உண்மையிலேயே மன்னிப்பு என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கடினமானது தான். ஆனா அதையும் எவ்வாறு செய்ய முடியும் என்பதை பார்க்கலாம். என்னுடைய ஆலோசனைக்காக ஒருத்தர் வந்தார். அவர் பேரு தினேஷ் என்று பெயர் வைத்துக் கொள்வோம். தினேஷ்க்கு என்ன பிரச்சனைனா, அவர் பார்க்க நல்ல அழகாக இருப்பார், ஒரு இளமை, அந்த வாலிப துடிப்பு இருக்கும். நான் சொன்னேன்ல, அந்த பித்தம் நல்லதுன்னு, அந்த மாதிரி பயங்கர எனர்ஜிலாம் இருக்கும். அவர் எந்த இன்டர்வியூக்கு போனாலும் சரி, அவர் படிப்பை விட அவருடைய திறமைகள் ரொம்ப ரொம்ப சூப்பர். 2 நிமிஷத்துல கம்பெனியில் சொல்லிடுவாங்க, நாளைக்கே வந்து வேலைக்கு சேர்ந்துருங்க அப்படின்னு. அவ்வளவு அறிவு, திறமை, அவருடைய சொல்லாற்றல் ரொம்ப நல்லா இருக்கும். அவர் இங்கிலீஷ்ல பேசும்போது எல்லாருமே மயங்கிடுவாங்க, அந்த அளவுக்கு அவருக்கு ஆற்றல். அப்போ உடனே வேலைக்கு எடுத்து விடுவார்கள், நன்றாக வேலை செய்வார். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை, இவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எங்க போனாலும் சரி தனக்கு மேல இருக்கிறாங்களா மேனேஜர், மேலாளர், அவங்க கூட எப்பவுமே ஒரு பகை உணர்வை ஏற்படுத்திக்குவார். ஒரு மாசம் வரைக்கும் நல்லா போகும். அதுக்கப்புறம் நமக்கு மேல இருக்கிறவங்க சிறு சிறு தவறுகள்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அதை அவரால் மன்னிக்க முடியாது. அவர் என்ன செய்வாரு, ஒரு 100 பேருக்கு முன்பாக 200 பேருக்கு முன்பாக அவமானமாக பேசி விடுவார். அப்ப அப்படி பேசுனா மேனேஜர் சும்மா இருப்பாங்களா? ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து அவரை வேலையிலேருந்து வெளியே அனுப்பிடுவாங்க. இதே போன்ற தொடர் அனுபவங்கள் அவருக்கு. ஒரு கம்பெனில அவர் வேலை செய்யும் போது அதற்கு மேல இருக்கிற அந்த CEO அவருக்கு தெரிகிறது, தினேஷ்க்கு நல்ல திறமை இருக்குது, ஆனா எப்பவுமே மேனேஜர் கூட அவர் சண்டை போட்டுறாரு, ஆகவே அவரை வேலையிலேருந்து நிறுத்திட்டா இவ்வளோ பெரிய திறமையான ஆள் நமக்கு கிடைக்க மாட்டாங்க, அதனால ஒன்று செய்யலாம் என்று அவருக்கு ஒரு யுத்தி வந்துச்சு. என்னன்னா, அவர் தினேஷோட ஒரு நெருங்கிய நண்பர் இருந்தார், அதே கம்பெனியில வேலை செய்கிறார். அவர் ரொம்ப திறமைசாலியாக இருந்து நல்ல அனுபவமும் இருக்கிறதுனால அவருடைய உடன் உழைப்பாளர், தினேஷோட உடன் உழைப்பாளர், அவரை வந்து வேற ஒரு பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவரை அங்க மேனேஜராக ஆக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அப்ப அந்த CEO நினைக்கிறாரு, சரி இவர் தினேஷும் அவரும் ரொம்ப நெருங்கின நண்பர்களா இருக்கிறாங்க, அவருடைய நண்பரே மேனேஜராக இருக்கும் பொழுது இவர் நன்றாக பணி செய்வார் என்று சொல்லி ரெண்டு பேரையுமே அந்த இன்னொரு பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு. அப்ப இவருக்கு ஒரே சந்தோஷம், என்னுடைய நண்பர் தான் இப்பொழுது மேனேஜர், என்னை நல்லா புரிஞ்சுக்குவார் என்று நல்லா அவங்களுடைய உறவு நல்லா போயிட்டு இருக்குது. ஆனா 2 மாசத்துல அந்த உறவும் லடாய், புரியுதுங்களா? சரி, மற்ற மேனேஜர்கள்ட்ட அவர் இவ்வளவு கோபத்துல இருந்தாரு, தன்னுடைய நண்பர் இப்ப எதிரி ஆயிட்டார்ல, அவர் மேல பயங்கரமான கோபம். எந்த அளவிற்கு என்றால் அவரை கண்ட மாதிரி திட்டி விடுவார் எல்லாருக்கும் முன்பாக. அந்த மேனேஜருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவரு எவ்வளவோ பொறுத்து கிறுத்து பார்க்கிறாரு. ஒரு சின்ன சின்ன காரியங்களை கூட இவர் பெருசுபடுத்தி அதை மிகப்பெரிய பிரச்சனையாக அவர் அதை மாற்றிவிட்டார். அதனால என்ன செய்வதென்று தெரியாதவர் ஆலோசனைக்காக எனக்கிட்ட அனுப்பினார். அப்பொழுது இவர் சொன்னார், அது என்னமோ தெரியல, எல்லார் கூடயும் நல்லா பழகுற, ஆனா இந்த மேனேஜரை பார்த்தாலே எனக்கு கடுப்பா வருது ஃபாதர், இதை எப்படி என்னால இதை கையாளுறதுன்னு எனக்கு சுத்தமா தெரியவில்லை என்று சொன்னார். இது வந்து ஒரு பித்த தோஷம். பித்த தோஷம் என்பது திடீரென்று அப்படி வந்துடாது, ஏறக்குறைய சிறு வயதிலே அது ஏற்பட்டிருக்கலாம். அதனால அவர் தினேஷ் கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். சரி, சின்ன வயசுல குறிப்பாக உங்க அப்பா மேல அப்படி எதுவும் நீங்க கோபமா இருந்து அது மாதிரி எதுவும் நடந்திருக்குதா? அம்மா ஃபாதர் உங்ககிட்ட சொல்லணும் சின்ன வயசு அனுபவங்களை. தினேஷோட அப்பா மிலிட்டரியில் ஆஃபீஸரா இருந்தாரு. ஆனா நல்ல கத்தோலிக்கர், பயங்கர பக்திமான். அவர் வட இந்தியாவில் இருந்தாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் லீவுக்கு வருவார், ஒரு மாசம் லீவு அப்படி. அவரு வீட்டுக்கு வரும்போது என்ன பண்ணுவார், வீட்டையும் மிலிட்டரி ரெஜிமெண்டாக மாற்றி விடுவார். எந்த அளவுக்குன்னா அவர் பயங்கர ஒழுக்கம் ஒழுக்கம்னு சொல்லி அவருடைய பிள்ளைங்களை போட்டு பயங்கரமா கஷ்டப்படுத்துறது, எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்கறது. உதாரணத்திற்கு இவங்க பொதுவா சாயந்தரத்துல திருப்பலிக்கு போவாங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலைக்கு பூசைக்கு போவாங்க. அப்பா லீவுக்கு போனாருன்னா என்ன பண்ணுவாரு, தினமும் காலையில பூசைக்கு போகணும் அப்படின்னு. அப்ப தினேஷ் அயர்ந்து தூங்கிட்டு இருப்பான். காலையில எழுப்புவார், எந்திரிக்கலன்னு என்ன பண்ணுவாரு, கப்ல தண்ணி கொண்டு வந்து அப்படியே முகத்து மேல ஊத்தி அடிச்சு எழுப்பி விட்டுருவாரு. அப்ப குழந்தைக்கு எவ்வளவு கடுப்பு இருக்கும். ஆகவே பக்தி என்ற பெயரில் அவர் ஒரு ஹிட்லராக இருந்தார். புரியுதுங்களா? அவர் ஜோமாலன்னு சொல்லிட்டு உடனே வராட்டி அடிச்சு வெளுத்துருவார். அப்புறம் குழந்தைகள் செய்யக்கூடிய சிறு சிறு குறும்புகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு நாள் அம்மா வந்து சொல்லுவாரு, என்னங்க கிச்சன்ல அதிர்சம் செஞ்சு வச்சிருந்தேன், அதுல ஒரு 10 அதிர்சம் குறையுது அப்படின்னு. உடனே அப்பா என்ன பண்ணுவாரு, தினேஷை கூப்பிட்டு அடி அடி அடின்னு வெளுத்துருவார். சில நேரத்துல அவன் எடுத்திருப்பான், அதுல 3 தான் எடுத்திருப்பான், 7 அண்ணன் எடுத்திருப்பான். அப்பா அப்பா நான் 3 தான்ப்பா எடுத்தேன், 10லாம் எடுக்கலப்பான்னு அப்பா திருப்பி பலார்னு அடிச்சிருவாரு, குத்துவாரு. அவனை வந்து நீ பொய் வேற சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு, நீ தாண்டா இது மாதிரிலாம் செய்வ என்று சொல்லும்போது அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அப்பா மேல வெறுப்பு. அப்பா லீவுக்கு வந்தானா எப்படா திருப்பி போவார் என்று அவன் காத்து கொண்டிருப்பான். அந்த மாதிரி அப்பா மேல ஒரு கோபம் இருந்தது, ஒரு பயங்கரமான ஒரு கடுப்பு இருந்தது. ஒரு நாள் மாலை இவன் தங்கச்சியோட விளையாடுறான். தினேஷுக்கு 10 வயசு, தங்கச்சிக்கு 5 வயசு. ரெண்டு பேரும் ஜாலியா விளையாடி கொண்டிருக்கும் பொழுது விளையாட்டாக தினேஷ் என்ன பண்ணான், தங்கச்சியோட முதுகுல லேசா அப்படி தட்டுனான். அவ்வளவுதான். அது தங்கச்சி எந்த விதத்திலையும் பாதிக்கல. அப்பதான் அப்பா வெளியே சென்று விட்டு வீட்டுக்குள்ள நுழையிறாரு. இவன் தட்டுவதை பார்த்ததும் அப்பா என்ன நினைச்சிட்டான், தங்கச்சி அடிச்சிட்டான் என்று நினைச்சதுமே பயங்கர கோபத்துல அவனை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவன் சொன்னான், அப்பா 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 அடிச்சேன்னு சொல்றீங்களேப்பா, அந்த தங்கச்சி பாருங்க அழுக கூட இல்லை, சிரிச்சுட்டு தான் இருக்குது, நாங்க நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தோம், நீங்க தான் அதை தப்பா பாக்குறீங்கன்னு எனக்கு எதிர்பேச்சா பேசுற என்று சொல்லி அப்பா என்ன பண்ணாரு, அவனை பிடிச்சிக்கிட்டு தங்கச்சி கிட்ட சொன்னாரு, அங்க ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு டாய்லெட்ல போயிட்டு அந்த டம்ளர்ல உன்னோட யூரினை நிரப்பி எடுத்துட்டு வாமா அப்படின்னு. சின்ன பொண்ணுக்கு அப்பா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதை அப்படியே செஞ்சிருச்சு. ஒரு டம்ளர் எடுத்து அதில் அதனுடைய யூரின் சிறுநீரை கழித்து அதை கொண்டு வந்து அப்பா கிட்ட கொடுத்துருச்சு. அப்பா என்ன பண்ணாரு, தினேஷை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க சொல்லி குடிக்க சொல்லி அடிச்சிருக்கிறார்.
பாருங்க, அவனுக்கு எப்படி இருந்திருக்கும் ஒரு மன வேதனை. அதுவும் வேற யாரோ யூரினை கொடுத்து குடிக்க வச்சார். அவனுக்கு அது முடிச்சதுமே அப்பா அடிச்சுட்டு போனாரு. அவன் மனசுக்குள்ள சொன்னான், டே அப்பனே, நான் மட்டும் வளரட்டும், உன்னை என்னென்ன விதமா நான் சித்திரவதை பண்ணணுமோ நான் பண்ணுவேன், அவ்வளோ வீசி அந்த விஷயத்தை நான் மன்னிக்க மாட்டேன் என்று முடிவெடுத்துட்டான். எத்தனை வயசுல? 10 வயதில். அதன் பிறகு அப்பாவோட அவன் அவ்வளோ பேசவே மாட்டான். அப்பா ஏதாவது கேள்வி கேட்டா அம்மா எங்க அப்படின்னா ஒரு வார்த்தையில தான் பதில், மார்க்கெட் போயிட்டே இருப்பான். அவனுக்கு ஏதாவது வேணும்னா அம்மா கிட்ட தான் போய் சொல்லி அப்பா கிட்ட வாங்கி கொடு என்று சொல்லுவானே தவிர அப்பாவோடு நேரடி தொடர்பை அவன் துண்டித்து விட்டான். அவன் வளர்ந்துட்டு வரான், காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறான். ஒரு நாள் செய்தி வருது, அப்பா அங்க மிலிட்ரி ரெஜிமெண்ட்ல, மிலிட்ரி ஆஃபீஸர்ல அவருக்கு வந்து மாரடைப்பு வந்து இறந்து விட்டார் அப்படின்னு. அப்ப சாவு திருப்பலி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பங்கு தந்தை அவங்க அப்பா பத்தி சில வார்த்தைகள் சொல்ல ஆரம்பிச்சார். பங்கு தந்தை சொன்னாரு, இவர் கண்டிப்பாக ஒரு புனிதரு. ஏனென்றால் பாருங்க, அவர் எப்பப்ப இங்க வராரோ ஒரு நாள் விடாம காலையில திருப்பலிக்கு வந்து விடுவார். மாலையில இவர் தான் வந்து ஜெபமாலையே நடத்துவார். அந்த மாதிரி ஒரு பக்திமான். அது மாத்திரமல்ல, ஆலயத்திற்கு நிறைய உதவி செஞ்சிருக்கிறார், ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்கிறார். கண்டிப்பாக அவர் விண்ணரசில் இறைவனோடு முகமுகமாக இறைவனை தரிசித்துக் கொண்டிருப்பார் என்று பங்கு தந்தை சொல்லிவிட்டார். சொன்னதுமே தினேஷுக்கு மனசுல தோணுது, ஓ உண்மைதான், அப்பா என்னை அடிச்சிருந்தாலும் என்னை திட்டிருந்தாலும் சித்திரவதை பண்ணாலும் அவர் ஒரு பக்திமான், ஒரு நீதிமான். என்னை தவிர வேற வெளியில யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டாரு, நிறைய உதவிதான் செஞ்சிருக்காரு, பயங்கரமான பக்திமான். அப்ப பங்கு தந்தை சொல்லியது உண்மை, அப்பா வந்து விண்ணகத்துல இருக்கிறாரு, நான் வந்து அந்த பகைமை வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்றாரு, அப்பா சாரி, நான் உங்க மேல ரொம்ப கோபமாலா இருந்தேன், கடுப்பா இருந்தேன். அப்பா இப்பொழுது நீங்க புனித நிலைக்கு வந்துட்டீங்க, புனிதர்களோடு ஒன்னா இருக்கிறீங்க, அதனால இனிமேல் நான் உங்க மேல கோபம் காட்ட மாட்டேன்பா, அதற்கு பதிலாக உங்களுடைய உதவி எனக்கு தேவை என்று சொல்லி அவன் சொல்றான். அப்பா எனக்கு எப்படியாவது இந்த வர தேர்வுல வந்து 4 அரியர் இருக்கு, 4 அரியரும் நீங்க பாஸ் பண்ற மாதிரி நீங்க தான் கடவுள்கிட்ட ஜெபிக்கணும் என்று சொல்லி அவன் நினைச்சது மாதிரியே நடந்து விட்டது. உடனே அவனுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிடுச்சு, அப்பா ஒரு புனிதர், அவர் மீது நம்ம கோவப்படக்கூடாது. ஆமா, அவன் வண்டி வண்டியா கோபம் வச்சிருந்தான் பாத்தீங்களா, அதை அவன் வெளியே தள்ளினானா? கிடையாது. மாறாக அதை என்ன பண்ணா, உள்ளே வைத்து அமுக்கி மூடி போட்டு பூட்டு போட்டு அதை அடக்கி விட்டான். புரியுதுங்களா? அப்ப நீங்க ஒருத்தருக்கு காயம் ஏற்படுத்துறீங்க, அதற்கப்புறம் அவங்கள வந்து நீங்க சமாதானப்படுத்தி அவங்க ஓகேன்னு சொன்னாலும் அந்த நீங்கள் ஏற்படுத்திய காயம் அதை ஆற்றினால்தான் அது ஆறும். புரியுதுங்களா? ஒருத்தன் மேல பகையா இருக்கிறீங்க, இப்ப அவங்களோட நல்லா பேசுறீங்க, அதனால அந்த காயம் போயிடுமா? போகாது. புரியுதுங்களா? அப்பனா தினேஷ் வந்து அப்பாவை மன்னிச்சிட்டேன்னு அவன் நினைச்சானே தவிர உண்மையாலுமே அது மன்னிக்கவில்லை. அது என்ன ஆகுதுன்னா உள்ளே முடங்கி விட்டது. புரியுதுங்களா? உள்ளே அது ஐஸ் கட்டி மாதிரி அப்படியே உறைந்து விட்டது. இந்த உறைந்தது என்ன தெரியுமா இருக்கும்? சும்மா இருக்காது. அவர் காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நல்ல திறமைசாலி, அவருக்கு வேலையும் ஈஸியா கிடைக்குது. அவர் ஜெபிச்சுட்டு போறாரு, உடனே வேலை கிடைக்குது. அப்பா கிட்ட அப்பா எனக்காக வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு போறாரு, உடனே அவருக்கு வேலை கிடைத்து விடுகிறது. அப்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் உள்ள இருக்கிற அந்த புகைச்சல் போயிடுச்சா? போகவில்லை. அது என்ன ஆகுது? ஒரு மாசத்துல அவருக்கு யாரு வீட்டுல இருக்கும்போது அப்பா தானே தனக்கு மேல ஒரு பொறுப்பா இருக்கிறாரு, ஒரு மேனேஜர் மாதிரி. அதே மாதிரி யார் யாரெல்லாம் அப்பாவின் நிலையில் இருந்தார்களோ, குறிப்பா மேனேஜர், அவர்கள் மீது அந்த கோபம் வந்தது. புரியுதுங்களா? அவர் சொன்னார், மேனேஜர்கள் செய்யற சிறு சிறு தப்பை கூட என்னால தாங்கவே முடியாது. மத்தவங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணாலும் நான் கண்டுக்க மாட்டேன். ஆனா மேனேஜர் ஏதாவது செஞ்சாங்கன்னா அந்த அளவிற்கு எனக்கு கோபம் வரும் என்று சொன்னார். தினேஷுக்கு சரியா தூக்கமும் வராது, அல்சர் இருந்தது, பைல்ஸ் இருந்தது, முதுகு வலியும் இருந்தது. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு இருக்கிற கோபத்தெல்லாம் நீங்க முற்றிலும் கொட்டி விட்டால் வெளியே உங்களுக்கு இந்த வலிகள் இந்த உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமா போயிடும் என்று சொன்னேன். அப்ப அவர் எவ்வாறு இதை வெளியே கொட்டுவது என்று கேட்டார். அப்ப நான் சொன்னேன், ஒவ்வொரு நாளும் நீங்க மாலை வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றீங்க, வந்ததும் ஒரு கதவை சாத்திக்கோளுங்க. புரியுதுங்களா? காலையிலிருந்து மாலை வரை யார் யாரெல்லாம் உங்களை காயப்படுத்தினாங்களோ அவங்கள நினைச்சுக்கோங்க. நீங்கள் அந்த கோபத்தெல்லாம் ஒரு பாத்திரத்தில் கொட்டிவிட வேண்டும். 4 வகையான பாத்திரம். ஒன்று, இறைவன் என்ற பாத்திரம். புரியுதுங்களா? நம்ம விவிலியத்திலே பார்க்கிறோம், நிறைய திருப்பாடல்கள் இருக்கின்றன. அதெல்லாம் என்ன திருப்பாடல்கள் எல்லாம்? இறை மனிதர்கள் தங்கள் மனதிலே இருக்கும் உணர்வுகளை இறைவன் என்ற பாத்திரத்திலே கொட்டி விடுகிறார்கள். இறை நம்பிக்கையாளர்கள், அதுதான் திருப்பாடல். அப்ப நம்ம மனசுல இருக்கிற அந்த கோபங்களையும் தாபங்களையும் இறைவன் என்ற பாத்திரத்திலே கொட்டி விடுகிறோம். அப்ப அது மாதிரி செய்யலாம். இது ஒரு பாத்திரம். அப்ப என்ன சொல்லணும்? இயேசுவே, என் மேனேஜர் என்னை இப்படி சொன்னார், அப்படி சொன்னார், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொட்டிடணும். அந்த கோபத்தாபத்தோட முழுமையாக நாம் கொட்டிவிட வேண்டும். இரண்டாவது பாத்திரம், இதை எம்டி சேர் டெக்னிக் என்று சொல்லுவார்கள். காலியான ஒரு சேர், ஒரு நாற்காலி, அதனுடைய ஒரு யுக்தி முறை என்று சொல்லலாம். இது என்ன செய்யணும்னா, தினேஷ் வீட்டுக்கு வந்த உடனே கதவை சாத்திட்டு தனக்கு முன்பாக ஒரு சேரை வச்சுக்கணும். இவர் ஒரு சேர்ல உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கொண்டு யார் யாரெல்லாம் அவரை காயப்படுத்தினாரோ அவங்கள வந்து மனசுல கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு நேரடியாக அவங்கள பார்க்கும் பொழுது என்னென்னலாம் சொல்லுவோமோ அதை வந்து இங்க கற்பனையில் சொல்லிவிட வேண்டும். உதாரணத்துக்கு அவர் மேனேஜர் இவரை ஸ்டூப்பிடு அப்படின்னு திட்டிடுறாருன்னா இவர் என்ன செய்யணும்? இப்படி சொல்லணும். சேர்ல உட்காந்துட்டு, யோ என்ன ஸ்டூபிட் சொன்னல, நான் ஸ்டூபிட்னா நீ double stupid, triple stupid, quadruple stupid, pentaple stupid, மனசுல என்னென்ன வருதோ எல்லாத்தையும் சொல்லிடணும். நான் இவ்வளவு ஸ்டூபிட்னா நீ இவ்வளவு ஸ்டூபிட், எல்லாத்தையும் சொல்லிடணும். இவ்வாறாக சொல்லும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம மனதிலே இருக்கக்கூடிய அந்த கோபம் வெளியே வந்து விடுகிறது. புரியுதுங்களா? மூன்றாவது, உங்களுக்கு யார் ஒரு வழி நடத்துவரா இருக்கிறாரோ, உங்களுடைய கைடு, கவுன்சிலர் அல்லது ஆன்ம இயக்குனர், ஸ்பிரிச்சுவல் கைடு ஒருத்தங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட போய் உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி விடலாம். தாவீது என்ன செய்யறாரு? சவுல் மன்னன் மீது கோபம் வந்த பொழுது அவரு இறைவன் என்ற பாத்திரத்தில் முதல்ல கொட்டிடுறார். அதுதான் திருப்பாடல் 11. அப்புறம் தன்னுடைய ஆன்ம குரு அவர்கிட்டையும் போய் எல்லாத்தையும் கொட்டி கொட்டி விடுகிறார். அதுதான் 1 சாமுவேல் 19 18-24 வசனங்கள். ஆகவே ஒன்று இறைவன் என்ற பாத்திரத்தில் கொட்டிவிடலாம், அல்லது எம்டி சேர் அவங்க உங்களுக்கு முன்னாடி இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு அதை கொட்டிவிடலாம். மூன்றாவது, உங்களுடைய ஆன்ம இயக்குனர். ஆன்ம இயக்குனர் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு புனிதரோட படம் கூட வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு புனித அந்தோனியார் ரொம்ப பிடிச்சிருக்கு, குழந்தை தெரசம்மா ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அவர்களுடைய படத்தை முன்பாக வைத்துக் கொள்ளலாம். வைத்துக்கொண்டு என்ன பண்ணணும்? உங்களுடைய கோப தாபங்களை அவர்களிடம் கொட்டிவிட வேண்டும். திருப்பாடல் 137 கடைசி வசனங்களை பார்க்கிறோம். அந்த பாடல் ஆசிரியருக்கு அவ்வளோ கோபம் தன்னுடைய எதிரி மேல. அப்ப அவர் சொல்லுகிறார், அதுல அந்த 2 வசனங்கள், பாழாக்கும் நகர் பாபிலோனே, நீ எனக்கு செய்தவற்றை உனக்கே செய்பவர் பேறு பெற்றோர், உனது குழந்தைகளை எடுத்து பாறை மீது அடித்துக் கொள்வோர் பேறு பெற்றோர். பாருங்க எவ்வளவு கோபம் அப்படின்னு. அதுக்காக குழந்தை எடுத்து பாறையில் அவர் அடிக்கல, அவருடைய கோபத்தை இறைவன் என்ற பாத்திரத்தில் கொட்டி விடுகிறார். உங்களுக்கு அந்த நேரத்துல கெட்ட வார்த்தை வந்தாலும் சரி, எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் சரி, எல்லாத்தையும் இறைவன் என்ற பாத்திரத்தில் கொட்டி விடுங்கள்.
அல்லது அவர்கள் உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கிற மாதிரி நினைச்சிட்டு, இயேசு உங்களுக்கு அருகாமையில உட்கார்ந்துருக்கிற மாதிரி நினைச்சிட்டும் நீங்க கொட்டலாம். மூன்றாவது உங்களுடைய ஆன்ம இயக்குனர், புரியுங்களா, ஸ்பிரிச்சுவல் கைடு, அவங்கள்ட்ட போய் நீங்க யார் உங்களை வழி நடத்துறாங்களோ அவங்கள்ட்ட போய் சொல்லிடலாம். நாலாவது ஒப்புரவு, பாவசங்கீர்த்தனம்னு சொல்றோம். அதுல நீங்க அங்க போகும்போது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு இவற்றையெல்லாம் கொட்டி விடலாம். புரியுதுங்களா? கொட்டிய பிறகு எப்ப உங்களுக்கு அந்த உள்மன காயங்கள் குணமாகும்? முதல்ல நமது வெறுப்பை கக்கிவிட வேண்டும். புரியுதுங்களா? சாப்பிடும்போது ஃபுட் பாய்சனிங் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? வயிற்றுல உடனே வாந்தி எடுக்க சொல்லிடுவாங்க. உள்ளே வச்சீங்கன்னா அது கெடுதல் உடம்புக்கு. ஆகவே உடம்பு என்ன பண்ணும்? நீங்க சாப்பிட்ற உணவு சரியில்லை, உடம்புக்கு ஒவ்வாதுன்னு தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணும்? உடனே மேல தள்ளி விட்டுடும். ஆகவே அந்த வாந்தி எடுக்கிறது ரொம்ப நல்லது. இதே போன்று உங்கள் மனதில் இருக்கும் கோபத்தாபங்களை கொட்டி விடுகிறீர்கள். அதன் பிறகுதான் அந்த மனக்காயம் ஆறும். ஒரு உண்மைங்க, நமக்கு மனக்காயம் எப்ப மாறும்? நாம் இரவிலே தூங்கும் பொழுது. அப்ப நீங்க ஒவ்வொரு நைட்டும் படுக்கைக்கு போறீங்க, போகும்போது என்ன தெரியுமா சொல்லணும்? இன்னைக்கு காலையில ABCD யார் யாரோ என்னை காயப்படுத்திட்டாங்க, நான் அந்த கோபத்தெல்லாம் இறைவன் என்ற இயேசு என்ற பாத்திரத்துல கொட்டிட்டேன். இப்ப மனசுக்கிட்ட என்ன தெரியுமா சொல்லணும்? நான் கொட்டிட்டேன், மன்னிக்கிற வேலைய நீ பார்த்துக்கொள் என்று சொன்னதும் என்ன தெரியுமாகும்? உங்களுக்கு லேசான கோபம் என்றால் நீங்கள் தூங்கும் பொழுது இரவிலே உங்கள் மனது அந்த கோபத்தை எல்லாம் வெளியே கொட்டிவிடும். எப்படி வீட்டை வந்து கூட்டி பெருக்கி அந்த குப்பையை வெளியே கொட்டுகின்றோமோ மனது அவ்வாறு செய்துவிடும். எப்ப மனசுல இருக்கிற அந்த கோபத்தை வெளியே கொட்டி விடுகிறீர்களோ உடலும் தூய்மை பெறும். இந்த முதுகு வலி, அசிடிட்டி எல்லாமே சரியாயிடும். அப்புறம் காலையில் எழுந்ததுமே அந்த கோபம்லாம் போயிடும். யார் மீது பகை உணர்வு இருக்கிறதோ, பகை உணர்வுலாம் இப்போ ஒருத்தரை நீங்க வெறுக்கிறீங்க, அது ஒரு நாளில் போய்விடாது. அது வந்து உங்களுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அது. ஆனா என்ன செய்யணும்னா ஒவ்வொரு இரவும் நீங்கள் சொல்லணும், எனக்கு வந்து அவங்கள மன்னிக்க கஷ்டமா இருக்கு, ஆனா அந்த மன்னிக்கிற வேலையை எனது மனதே நீ செய்து விடு, இயேசுவே எனக்கு மன்னிக்கிற அந்த பாடத்தை சொல்லித்தாங்க என்று சொல்லி நீங்கள் தூங்கும் பொழுது கிட்டத்தட்ட 3 அல்லது 4 அல்லது 5% பகை உணர்வு குறைந்துவிடும். அப்படின்னா மனக்காயம் மாறும். இவ்வாறாக 3 வாரத்துல இருந்து 1 மாதம் வரைக்கும் எடுக்கும். உங்களுடைய அந்த கோபத்தாபங்கள் அதெல்லாம் போக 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 உங்களுக்கு மனக்காயங்கள் ஆறிவிடும். 1 மாதம் கழித்து அவங்கள வந்து உங்களால ரொம்ப எளிதாக மன்னிக்க முடியும். புரியுதுங்களா? அப்ப இதுல ரெண்டு காரியங்கள் முக்கியம். ஒன்று இறைவா இதுதான் என்னுடைய கோபங்கள் என்று இறைவனிடம் கொட்டிவிட வேண்டும். இரண்டாவது, இரவு படுக்கைக்கு செல்லும் பொழுது மன்னிக்க விரும்புகிறேன் என்று சொல்லிடணும். அவ்வளவுதான். எனக்கு மன்னிக்க விருப்பமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, ஆனா அந்த மன்னிக்கிறத இயேசுவே உங்ககிட்ட நான் விட்டு விடுகிறேன் என்று சொன்ன பிறகு தானாகவே உங்களுடைய அந்த கோபம் சிறிது சிறிதாக தணிந்து அவர்களை இரக்கத்தோடு உங்களால் பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஏன் மேல எனக்கு கோபமா இருக்குது, இதற்கு என்ன செய்யறது? இதற்கு ஒரு நிகழ்ச்சியை நான் சொல்லுகிறேன். உண்மையாலுமே நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஆப்பிரிக்காவிலே கென்யா என்ற நாட்டிலே ஒரு குழந்தை பிறக்குது. அது பேரு லுபிதா நியோங்கோ. அது ஆப்பிரிக்கால வளர்ந்து வருகிறது, கென்யால. அவங்க அப்பா ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர், லுபிதாவுடைய அப்பா. லுபிதாக்கு 5 வயசு இருக்கும் பொழுது அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் எங்கன்னா மெக்சிகோ நாட்டுக்கு போயிடுறாரு தன்னுடைய குடும்பத்தோட. மெக்சிகோ நாட்டுக்கு போன உடனே அவருக்கு அரசியலிலும் ஈடுபாடு உண்டு. அவர் ஒரு பேராசிரியர். ஆகவே தன்னுடைய குழந்தைக்கு நல்ல கல்வி வேண்டும், அப்பதான் அது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், 5 வயசு. அவர் என்ன பண்ணாரு, அந்த அந்த நாட்டிலே மிக உயர்ந்த ஒரு பள்ளிக்கூடத்துல போய் அதை சேர்த்தார். 5 வயசுல கிளாஸ் ரூம்குள்ள நுழையுது முதல் நாள் லுபிதா. அப்பொழுதுதான் அதற்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னன்னா, லுபிதா ஆப்பிரிக்கா கண்டத்துல இருந்து வருகிறது, அது கருப்பா இருக்கும். அங்க உள்ள இருக்கிற குழந்தைகள் எல்லாம் சிவப்பா இருக்கிறாங்க. அப்ப அது பார்த்தோன்னே அதுக்கு ஒரு ஆச்சரியம். ஆனா மெக்சிகோ நாட்டுல இந்தியா போன்று கருப்பு நிறமும் உண்டு, பிரவுன் நிறமும் உண்டு, மஞ்சள் நிறமும் உண்டு, வெள்ளை நிறமும் உண்டு அந்த நாட்டுல. ஆனா இது சென்ற அந்த ஸ்கூல், அந்த பள்ளிக்கூடம் யாருக்குன்னா ஸ்பெயின் நாட்டிலிருந்து வந்த மக்களுக்காக அந்த அந்த அது ஒரு தனி ஸ்கூல் அவர்களுக்காக இருந்தது. இவருக்கு தலைவர்கள் நன்றாக தெரிந்ததுனால் அந்த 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 ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்ல என்ன பண்ணிட்டார், மகள் அங்க சேர்த்து விட்டார். குழந்தைகள் பொதுவாகவே எந்த நிறமானாலும் ஏத்துக்குவாங்க. இவள் போய் குழந்தைங்க பக்கத்துல உட்கார்ந்த உடனே எல்லோரும் ஏற்றுக்கொண்டு அவளுடைய பேரெல்லாம் கேட்கறாங்க, நல்லா பேசுறாங்க. லுபிதா கிளாஸ்ல டீச்சர் வராங்க. வந்தோன்னா குழந்தைங்களாம் பார்த்துட்டு லுபிதாவை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். அந்த பொண்ணை கூப்பிட்டாங்க, இங்க வாமா, ஒன்ன மாதிரி அசிங்கமா கருப்பா நான் இது வரைக்கும் உலகத்துல யாரையுமே பார்க்கல என்று சொல்லி அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க. ஒரு உண்மை என்னன்னா, நீ வளர்ந்த பிறகு நீ அவ்வளோ அசிங்கமா இருக்கிற, எந்த பையனும் உன்னை திருமணம் செய்வதற்கு முன் வர மாட்டான், அவ்வளோ அசிங்கமா இருக்கிற என்று சொல்லிவிட்டார்கள். இந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னா, அப்படி டீச்சர் அப்படி சொன்னதுல இருந்து நொந்து கொண்டாள். நான் ரொம்ப அசிங்கமா இருக்கேன், அசிங்கமா இருக்கிறேன் என்று சொல்லி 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 தன்னையே நொந்து கொண்டாள். அவள் ஒரு கத்தோலிக்க பெண்ணாக இருக்கிறதுனால அதற்கு லூர்து மாதா ரொம்ப பிடிக்கும். வளர்ந்து வரும்போது ஒரு நாள் 12 வயசு இருக்கும், லூர்து மாதா படத்தை வச்சுக்கிட்டு அது சொல்லுது, மாதா நீங்க ரொம்ப மோசம், கடவுள் பாருங்க உங்களை மட்டும் அழகா செவப்பா சூப்பரா படைச்சிட்டாரு, என்ன மட்டும் கருப்பா அசிங்கமா படைச்சிட்டார். ஒரு குழந்தைக்கு பிறர் கிண்டல் செய்தால்தான் அதுக்கு அவமானம் ஏற்படும். டீச்சர் கிண்டல் பண்ணிட்டாங்களே, அதனால அது சொல்லுது, மாதா அம்மா நான் டெய்லி நான் என்ன பண்றேன், ஒரு கிரீம் இருக்குது தோல் வெள்ளையாகிறதுக்கு, அதை நான் தடவிட்டு தடவிட்டு படுப்பேன். காலையில நீங்க என்னுடைய தோலை ஸ்லைட்டா வெள்ளையாக்கிடணும், அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளையாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாசம் நைட்டில் அந்த கிரீமை தடவி தடவி படுத்து தூங்கிட்டு காலையில முகத்தை கழுவும்போது பார்க்குது அதே கருப்பு கலர் தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்ப அதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அது என்ன தெரியுமா சொல்லுச்சு, மாதா என்னால முடியாதது உங்களால முடியும். அது ஒரு டைம்ல அதோட டீச்சர் சொல்லி வேற ஒரு டீச்சர் அதற்கு ஒரு வளர்ச்சி ஏற்பட்டது. அதாவது அது சொல்லுச்சு, மாதா நீங்க வெள்ளையா இருந்து அழகா இருக்கிறீங்க, நான் கருப்பா இருந்து நான் அழகாக இருக்கிறேன் என்று சொல்லி அவள் கண்ணாடியில பார்த்து லுப்பிதா நீ அழகா இருக்கிற, அழகா இருக்கிற, அழகா இருக்கிற என்று சொல்லும்போது அவமான உணர்வு சிறிது சிறிதாக மாறியது. பிறகு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சினிமா டைரக்டர் அதை பார்த்து, என்னுடைய சினிமால ஒரு சின்ன பாத்திரம் நீ நடிக்கிறியான்னு கேட்டாரு. அவர்கள் சரி என்று நடித்ததுமே பிற்காலத்திலே அவங்க ஆஸ்கர் அவார்டெல்லாம் வாங்கினார்கள். 2017வது வருடம் உலகி அதாவது நடிகர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அழகி போட்டி, அதிலே லுப்பிதா உலகத்திலேயே மிக அழகானவளாக அவள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்காக அவங்க பரிசும் பெற்றார்கள், அவார்டு பெற்றார்கள். அப்பொழுது லுப்பிதா சொன்னார்கள், நான் சின்ன வயசுல என்னை அசிங்கம் என்று நினைத்தேன், அதே போன்று என்னுடைய அனுபவங்கள் ஏற்பட்டது. நான் என்னையே முழுமையாக ஏற்றுக்கொண்ட பொழுது எனக்கு அவமானம் மகிழ்ச்சியாக மாறிவிட்டது என்று. அப்ப நீங்க உங்களுக்குள்ள எதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்களோ, இறைவன் என்னை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொல்லி உங்களையே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அழகானவர்களாக மாறிவிடுவீர்கள். உங்களுடைய பித்தம் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி தாவீதையும் யோசேப்பையும் உயர்த்தியது போன்று உங்களையும் மிக உயரமான இடத்திற்கு கொண்டு செல்லும். நன்றி, வணக்கம். ஒரு குழந்தை பிறந்ததுமே இதற்கு முதலிலே அன்பு மொழி என்னன்னா தொடுதல், அரவணைத்தல். அந்த முதல் ஒரு வருடம், அதாவது குறைந்தது 9 மாதங்கள் ஆகுது, எப்பவுமே யாராவது அந்த குழந்தைய தூக்கி வச்சிருக்கணும்.